ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான பச்சை பயிறு கடைசல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். வித்தியாசமான முறையில் நான் எப்படி செய்வேங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஊற வச்ச பச்சை பயிறு குக்கரில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஊற வச்ச தண்ணியோடு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 10 பல் பூண்டு இதையும் சேர்த்து ஒரு 4 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்ததுக்கப்புறமா இதை மிக்சியில் அரைக்கக்கூடாது. ஜஸ்ட் வந்து கரண்டி வச்சோ மத்து வச்சோ ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ கடாயில் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இப்போ இதில் சோம்பு சீரகம் ரெண்டும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், கூடவே ஒரு 10 பல் பூண்டு வந்து நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, கரம் மசாலா இல்லை கறி மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மசாலாவை வந்து ஒரு 10 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கடைஞ்சி வச்ச பச்சை பயிறு கலவை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் இல்லைன்னா நெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கூடவே ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான பச்சை பயிறு கடைசல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரைஸ் வெரைட்டி, டிஃபன் வெரைட்டி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.